அதாவது இந்துக்கள் பார்த்தீங்கன்னா, எல்லா சர்ச்சுக்கும் போவாங்க.
ம். ஆமா.
வேளாங்கண்ணி கோயில் போனீங்கன்னா, நெறைய பேர் போறாங்க.
ம்.
பிரார்த்தனைலாம் பண்றாங்க.
ஆமா.
நாகூர் தர்காக்கு போறாங்க.
ஆமா.
இந்துக்கள் மட்டும் சந்தனக்கூடு விழாக்கெல்லாம் பாதி இந்துக்கள் தான் இருப்பாங்க.
சந்தனக்கூடு விழால. ஆமா.
ஏன்னா, அவங்க வந்து எந்த இதுக்கும் போமாட்டாங்க. நீங்க சொன்ன மாதிரி.
எல்லா மதத்தையும் அவங்க ஒண்ணா தான் பார்ப்பாங்க.
ஆமா.
எல்லா கடவுளையும் ஒண்ணா தான் அவங்க பார்க்குறாங்க.
கண்டிப்பா.
அவங்ககிட்ட எந்த பேதமோ, வேற்றுமையோ அவங்ககிட்ட கிடையாது.
ஒண்ணுமே இல்ல. இதுல வந்து நீங்க இப்ப சமீப காலமா பார்த்தீங்கன்னா, ஏதாவது திருவிழா போம்போது, இஸ்லாமிய சகோதரர்கள் ரோஸ் மில்க் குடுத்தாங்க, சாப்பாடு போட்டாங்க, அது போட்டாங்க, இது போட்டாங்க, சபரிமலையில இப்படி ஹெல்ப் பண்ணாங்க, அப்படின்லாம் சொல்றீங்களே, இந்த முஸ்லீம் சகோதரர்கள், சகோதரிகளுக்கெல்லாம் கேட்கிறேன். ஒண்ணும் இல்ல. அந்த 10 பேரோட போய் விளக்கு ஏத்துறதுக்கு, நீங்க ஒரு ஆதரவு குரல் குடுத்தா என்ன?
அதுதான் நானும் சொல்றேன்.
இதுல ஒண்ணும் கொறஞ்சிட்டு போயிறதில்ல. எல்லா மதமும் அன்ப தான் போதிக்குது.
ம். ஆமா.
இந்துக்கள் மட்டும் தாங்க எல்லா கோயிலுக்கும் போவாங்க, மசூதிக்கும் போவாங்க, சர்ச்சுக்கும் போவாங்க. வேளாங்கண்ணி கோயிலுக்கெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் மாலை போட்டுலாம் போறாங்க.
ம்.
மாதா கோயிலுக்கு, நாகூர் சந்தனக்கூடு அந்த திருவிழாக்கு, தர்காக்கு எவ்வளோ பேர் போறாங்க. அதனால இவங்க வந்து என்ன பண்ணணும்னா, இந்த ரோஸ் மில்க் குடுக்குறது, திருவிழாக்கெல்லாம் ரோஸ் மில்க் குடுத்தாங்கன்னுலாம் நீங்க பார்ப்பீங்க பேப்பர்ல பார்த்தீங்களா? இதுதான் மத நல்லிணக்கம். அது இல்ல மத நல்லிணக்கம்.
ம்.
ஒரு இந்துக்களுக்கு ஒரு வழிபாட்டுக்கு உரிமை வந்து மீறப்படும்போது, அதற்கு ஆதரவு கரம் நீட்டுறது தான் உண்மையான மத நல்லிணக்கம்.
சிறப்பு.